இன்றைக்கி இந்த வீடியோவில் மூணு லெவலில் game விளையாட போகிறோம். ஃபஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா மீடியமாக இருக்கும். தேர்ட் லெவல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மூணு லெவலில் நீங்கள் எத்தனை லெவலில் ஜெயிச்சிங்க, உங்களோட ஐக்யூ பவர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ ஃபஸ்ட் லெவலுக்கு போகலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அச்சு அசல் எல்லாம் ஒன்று போல தான் தெரியும். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Okay, time off. கண்டுபிடிச்சவங்க உங்களுடைய ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு நானே ஆன்சர் சொல்கிறேன். இதுதான் சரியான விடை. அடுத்து லெவல் டூ பார்க்கலாம். இது வந்து மீடியம் லெவல். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மூணு பேரை வந்து நீல் டவுன் போட்டு படிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒருத்தர் மட்டும் ஏமாற்றி படிச்சுக்கிட்டு இருக்காரு. அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Okay, time off. சென்டரில் இருக்க பையன் தான் படிக்காமல் இருக்கான். ஏன்னா அவனோட புக்கை பாருங்கள், தலைகீழாக வச்சுருக்கான். ஸோ அவன் தான் படிக்கலை. இதை எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து லெவல் த்ரீ. இது கொஞ்சம் ஹார்டான லெவல். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு எல்லாமே ஒன்று போல தான் இருக்குது. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சா கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Okay, time off. இதுதான் சரியான விடை. நம்ம இப்போ பார்த்த மூணு லெவல்லையும் ஜெயிச்சவங்க யார் அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். ரெண்டு லெவலில் ஜெயிச்சாங்க, ஒரு லெவலில் ஜெயிச்சாங்க, அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.